கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவருக்கும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே சோஸ்திரங்களையும் நல்வாழ்த்துக்களையும் இந்த நாளிலே சொல்லிக் கொள்கிறேன். இந்த நாளிலே நாம் வெளிப்படுத்துதல் 17ஆம் அதிகாரத்திலே வசனம் 15லிருந்து 18 வரை நாம் தியானத்துக்கு எடுத்துருக்கிறோம். கடந்த நாட்களிலே நாம் ஆட்டுக்குட்டியானவருடைய இங்கே யுத்தம் பண்ணுகிறார்கள். இந்த ஆட்டுக்குட்டியானவர் கர்த்தாதி கர்த்தா ராஜாதி ராஜாவுமாக இருக்கிறபடியினால் அவர்களை ஜெயிப்பார் என்று நாம் பார்த்தோம். அவரோடு கூட இருக்கிறவர்கள் அழைக்கப்பட்டவர்களும் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களும் உண்மையுள்ளவர்களுமாய் இருக்கிறார்கள் என்றார் என்று நாம் அந்த காரியத்தை குறித்து போன வாரத்தில் நாம் பார்த்தோம். இந்த நாட்களில் நாம் பார்க்கக்கூடியது, பின்னும் நான் அவன் என்னை நோக்கி, இந்த வேசி உட்கார்ந்திருக்கிற தண்ணீர்களை கண்டாயே, அவைகள் ஜனங்களும் கூட்டங்களும் ஜாதிகளும் பாஷைக்காரர்களும் ஆகும். நீ மிருகத்தின் மேல் கண்ட 10 கொம்புகளானவர்கள் அந்த வேசியை பகைத்து அவளை பாழும் நிர்வாணமும் ஆக்கி அவளுடைய மாம்சத்தை பட்சித்து அவளை நெருப்பினால் சுட்டெரித்து போடுவார்கள். தேவன் தம்முடைய வார்த்தைகள் நிறைவேறும் அளவும் அவர்கள் தமது யோசனையை நிறைவேற்றுகிறதற்கும் ஒரே யோசனை உள்ளவர்களாய் இருந்து தங்கள் ராஜ்யத்தை மிருகத்திற்கு கொடுக்கிறதற்கும் அவர்களுடைய இருதயங்களை ஏவினார். நீ கண்ட ஸ்திரியானவள் பூமியின் ராஜாக்கள் மேல் ராஜ்யம் பண்ணுகிற மகா நகரமாகும் என்றான். ஆமீன். இப்பொழுது இந்த வசனங்களை குறித்து நாம் இங்கே பார்க்க போகிறோம். இங்கே 10 கொம்புகள் என்பது 10 ராஜ்யங்கள் என்று இங்கே வேதம் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. இவர்கள் ஒரு சர்வதிகாரிகளாக அங்கே இருக்கிறார்கள். அவர்கள் எதன் பேரில் சார்ந்திருக்கிறார்கள் என்றால், அவர்கள் ஒரு கம்யூனிஸ்ட் கொள்கைகளை சார்ந்திருக்கக்கூடிய, ஒரு அரசியலை சார்ந்திருக்கக்கூடிய ஒரு கொள்கைகளை அவர்கள் சார்ந்திருக்கிறார்கள். ஒரு சர்வாதிகாரிகளாக அவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் என்ன செய்ய போகிறார்கள் என்றால், அவர்கள் அந்த வேசியை, அந்த சபையை அவர்கள் பகைப்பார்கள் என்று பார்க்கிறோம். அப்பொழுது அந்த ஸ்திரியானவள் மகாவேசிக்கு என்ன நேரிடுகிறது என்றால், அந்த வேசியை பகைத்து அவளை பாழும் நிர்வாணமாக்கி அவளுடைய மாம்சத்தை பசித்து அவளை நெருப்பினால் சுட்டெரித்து போடுவார்கள் என்று நாம் பார்க்கிறோம். இங்கே இந்த சொல்லப்பட்ட வசனமானது ஒரு உறுதியாக அது உண்மையாக நடக்கக்கூடிய ஒரு சம்பவத்தை நாம் அங்கே பார்க்கிறோம். அந்த முதலாவது சபையை, அந்த முதலாவது அந்த மகாவேசியை அந்த பூமியின் ராஜாக்களும் அந்த கப்பலாட்களும் ஒரு நாளிகையிலே இவள் பாழாய் போனாளே என்று அவர்கள் சொல்லுகிறதை, அழுது துக்கித்து ஓலமிடுகிறதை அங்கே வெளிப்படுத்துதல் 18ஆம் அதிகாரம் நம்ம 9ஆம் வசனத்திலிருந்து 19ஆம் வசனம் வரை நம்ம அங்கே பார்க்கிறோம். இங்கே ஒரே நாளிகையிலே அவளுடைய அழிவானது ஒரு சமயம் அவளுக்கு வருகிறது. இந்த மகாவேசியை இந்த 10 ராஜாக்கள் அங்கே அழித்து போடுகிறார்கள் என்று நாம் பார்க்கிறோம். இந்த வரக்கூடிய 18ஆம் அதிகாரம் என்ன சொல்கிறது என்றால், அந்த மகாவேசிக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நியாய தீர்ப்பை நாம் பார்க்கிறோம். அவள் ஒரே நாளிகையிலே அவளுடைய சமயம் அங்கே நாளிகையிலே அவள் அழிந்து போகிறாள் என்று நாம் பார்க்கிறோம். அப்பொழுது பூமியின் ராஜாக்களும் கப்பலாட்களும் ஒரு நாளிகையிலே இவள் பாழாய் போனாளே என்று அழுது துக்கிக்கிறார்கள் என்று நாம் பார்க்கிறோம்.
அப்பொழுது பரலோகத்தில் என்ன சம்பவிக்கிறது என்றால், பரிசுத்தவான்களாகிய அப்போஸ்தலர்களே, தீர்க்கதரிசிகளே, இந்த மகாவேசியை குறித்து களி கூறுங்கள், உங்கள் நிமித்தம் தேவன் அவளை நியாயம் தீர்த்தார் என்று அங்கே அவர்கள் வெளிப்படுத்துதல் 18ஆம் அதிகாரம் 20வது வசனத்திலே அங்கே சொல்லுகிறார்கள். இந்த காரியம் ஒரு நாள் நிச்சயமாக நடக்கப் போகிறது. இந்த உலகத்திலே தேவனுடைய பிள்ளைகள் அல்லாமல் இருக்கக்கூடிய அந்த ஜனங்களை நியாயம் தீர்க்கும்படியாய் இங்கே கம்யூனிசம் ஒரு கருவியாக, தேவனுடைய கரங்களில் ஒரு கருவியாக அங்கே கிரியை செய்து கொண்டிருக்கிறது. இந்த யூதர்கள் தேவனுடைய சமூகத்திலிருந்து அகன்று போன போது அவர்களை சிறைபிடித்து கொண்டு செல்ல எப்படி நேபுகாத்நேச்சார் அரசன் எவ்வாறு தேவனுடைய கரங்களில் ஒரு கருவியாக செயல்பட்டானோ அதை போல அந்த நாட்கள் குறையப்படாதிருந்தால் ஒருவனாலும் தப்பிக்கப் போவதில்லை என்று இங்கு இயேசு கிறிஸ்தானவர் மத்தேயு 24ஆம் அதிகாரம் 22 சொல்லப்பட்டிருக்கிறார். தேவன் தம்முடைய வார்த்தைகளை நிறைவேற்றும் அளவும் அவர்கள் தமது யோசனையை நிறைவேற்றுகிறதற்கும் ஒரே யோசனையுள்ளவர்களாய் இருந்து தங்கள் ராஜ்யத்தை மிருகத்திற்கு கொடுக்கிறதற்கும் அவர்களுடைய இருதயங்களை அங்கே ஏவினார் என்று நமக்கு வேதம் நமக்கு சொல்லுகிறது. இந்த இஸ்திரியா கண்ட இஸ்திரியானவள் பூமியின் ராஜாக்கள் மேல் ராஜ்யபாரம் பண்ணும் மகா நகரமாகும் என்று சொல்லுகிறார். இது மகா ரகசியமாக இருக்கிறது. அது மகா பாபிலோனாக இருக்கிறது. வேசிகளுக்கு பூமியில் உள்ள சகல அருவருப்புகளுக்கும் தாய் என்று அவளுடைய நாமம் அவள் நெற்றியிலே எழுதப்பட்டிருக்கிறது என்று வேதம் நமக்கு இங்கு சொல்லுகிறது. இந்த முதலாவது சபையானது இங்கே அவள் ஒரு மகாவேசியாக காணப்படுகிறாள். அவள் ஒரு பூமியிலே அருவருப்புகளின் தாய் என்று அங்கு சொல்லப்படுகிறது. அவளுடைய நாமம் அவளுடைய நெற்றியிலே இப்படியாய் மகாபாபிலோன் என்று அங்கு எழுதப்பட்டிருக்கிறது என்று நாம் பார்க்கிறோம். அவள் வேறு யார்? தாய் என்பது என்ன? தாய் அவள் யாரை பிரசவித்தாள்? மகன்களையா அல்லது வேசிகளுக்கு தாய் என்று இங்கு வேதம் நமக்கு சொல்லுகிறது. இங்கே வேசி என்றால் என்ன என்று பார்க்கும்போது அங்கே அவளுடைய நடத்தையை நாம் பார்க்கிறோம். அவள் நடத்தை கெட்டவளாக இருக்கிறாள். ஆவிக்குரிய உபசாரம் செய்பவளாக அங்கே நம் சபையாக நம் மகாவேசி அங்கே நாம் பார்க்கிறோம். அவளுடைய போதம் அவள் கிறிஸ்துவ சபையை போன்று பாசாங்கு செய்யக்கூடிய ஒரு காரியத்தை நாம் அங்கே பார்க்கிறோம். அதே சமயத்தில் மனிதனால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு கோட்பாடுகளை ஜனங்களுக்கு அங்கே அவள் நீண்ட காலமாக அழித்து கொண்டு வருகிறாள் என்று நாம் பார்க்கிறோம். அவள் ஒரு முதல் ஸ்தாபனமாக அங்கே இருக்கிறாள் என்று நாம் பார்க்கிறோம். அவளை விட்டு வெளியே வந்த சில ஸ்தாபனங்களும் தன்னை அவர்களை குமார்த்திகள் என்று அழைத்து கொண்டார்கள் என்று நாம் பார்க்கிறோம். இப்பொழுது அவள் வேசிகளுக்கு அவள் தாய் என்பது இங்கே முடிவாக நமக்கு தெரிகிறது. அவள் வேசிகளுக்கு தாயாக அங்கே இருக்கிறாள். அவள் ஒரு மகன்களுக்கு தாயாக இருக்க முடியாது. அவள் இஸ்திரிகளின் தாயாகத்தான் அங்கே இருக்க முடியும். ஏனென்றால் இஸ்திரிகள் தான் அங்கே வேசிகளாக இருக்க முடியும் என்று இங்கே வேதம் இங்கே இந்த சபைக்கு மாதிரியாக இந்த மகாவேசியை அங்கே எடுத்து காட்டுகிறது என்று நாம் பார்க்கிறோம்.
இந்த முதலாவது ஸ்தாபன சபையிலிருந்து இப்பொழுது கிட்டத்தட்ட 969 ஸ்தாபனங்கள் இந்த உலகத்தில் பரவி இருக்கிறது. இவைகளுக்கெல்லாம் அவள் ஒரு தாயாக அங்கே காணப்படுகிறாள் என்று இங்கே வேதம் நமக்கு இங்கே சொல்லிக் கொடுக்கிறது. இப்படியா இவள் இருக்கும்போது இவளுக்கு ஒரு நாள் வருகிறது. அந்த நாள் அவளுடைய சமயம் முடிவுகிறதாக அங்கே இருக்கிறது என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. இந்த தன் வேசித்தனத்தால் பூமியை கெடுத்த இந்த மகாவேசிக்கு அவர் நியாயத்தீர்ப்பு கொடுத்து தம்முடைய ஊழியக்காரரின் ரத்தத்திற்காக அவளிடத்தில் பழி வாங்கினார்கள் என்று அங்கு சொல்லுகிறார். வெளிப்படுத்துதல் 19ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை நாம் வாசிக்கும் போது அங்கே தன் வேசித்தனத்தினால் பூமியை கெடுத்த மகாவேசிக்கு அவர் நியாயத்தீர்ப்பு கொடுக்கிறார் என்று நாம் பார்க்கிறோம். தம்முடைய ஊழியக்காரரின் ரத்தத்திற்காக அவளிடம் பழி வாங்கினார் என்று சொல்லி பார்க்கிறோம். கிபி 325 ஆண்டு கால வாக்கிலிருந்து இன்றைய காலகட்டங்கள் வரை அங்கே நாம் பார்க்கும்போது ஒவ்வொரு தீர்க்கதரிசியின் ரத்தத்தை அவள் குடித்திருக்கிறாள் என்று நாம் பார்க்கிறோம். ஒவ்வொருடைய ஊழியக்காரரின் ரத்தத்திற்காக அவளிடத்தில் இப்பொழுது தேவனானவர் அங்கே பழி வாங்கக்கூடிய காரியத்தை இந்த வெளிப்படுத்துதல் 19ஆம் அதிகாரம் இங்கே 2ஆம் வசனம் அங்கே நமக்கு சொல்லப்படுகிறது. இதுவே அவளுக்கு ஒரு முடிவாக இருக்கிறது என்று நாம் அங்கே பார்க்கிறோம். இப்பொழுது இவருடைய நியாய தீர்ப்புகள் அங்கே சத்தியமும் நியாயமானவைகள் என்று அங்கே பாடுகிறார்கள் அவர்கள். அது பரலோகத்தில் ஒரு திரளான ஒரு ஜனக்கூட்டங்கள் இடுகிற ஒரு ஆரவாரத்தை அங்கே கேட்கிறான் இந்த யோவான். அவர்கள் அல்லேலூயா, ரட்சணையும் மகிமையும் கனமும் வல்லமையும் நம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கு உரியது என்று அங்கு சொல்லுகிறார்கள். அவருடைய நியாய தீர்ப்புகள் சத்தியமும் நீதியுமானவைகள் என்று சொல்லி அங்கே இந்த காரியத்தை அங்கே பேசும்போது இங்கே மகாத்வேசிக்கு இங்கே நியாய தீர்ப்பை கொடுத்து கர்த்தர் தன்னுடைய பழியை தீர்த்து கொண்டார், பழி வாங்கினார் என்று அங்கே அவர்கள் தேவனை மகிமைப்படுத்துகிறார்கள் என்று நாம் அங்கே பார்க்கிறோம். இப்படியா இந்த வெளிப்படுத்துதல் 17ஆம் அதிகாரமாக இருந்தாலும் சரி, 18ஆம் அதிகாரமாக இருந்தாலும் சரி, இந்த 19ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் வரை நாம் இங்கே பார்க்கும்போது இந்த மகாவேசி, இந்த கர்த்தருடைய சபையை போல பாசாங்கு செய்யக்கூடிய இந்த முதலாவது சபையை குறித்து நாம் இந்த 3 அதிகாரத்திலே நாம் இங்கே பார்க்கிறோம். இங்கே 19ஆம் வசனம் 19ஆம் அதிகாரம் 2வது வசனத்தோடு நாம் அங்கே பார்க்கும்போது அதோடு அந்த மகாவேசியுடைய நியாய தீர்ப்போடு அங்கே முடிவடைகிறது. இங்கே மகாபாபிலோன் வீழ்ந்தது வீழ்ந்தது என்று அங்கே அவர்கள் சொல்லுகிறார்கள் என்று நாம் அங்கே பார்க்கிறோம். இவள் 325 காலத்திலிருந்து இப்பொழுது வரை அவள் இந்த கிறிஸ்துவை போல ஒரு சபையை போல பாசாங்கு செய்பவளாக அங்கே காணப்படுகிறாள். இவள் அருவருப்புகளின் தாய் என்று நாம் பார்க்கிறோம். இவளே மகாபாபிலோன் என்று இங்கே வேதம் நமக்கு ஒரு ரகசியத்தை நமக்கு சொல்லித் தருகிறது என்று நாம் பார்க்கிறோம்.
ஆகவே இந்த 17ஆம் அதிகாரம் 18ஆம் அதிகாரம் நாம் பார்க்கும்போது இங்கே இந்த மகாவேசி ஒரு சபைக்கு முன்னடையாளமாக அங்கு காணப்படுகிறாள். அது முதலாவது ஸ்தாபன சபை என்று உறுதியாக நாம் சொல்ல முடியும். இன்றைய நாட்களிலே நாம் இந்த 17ஆம் அதிகாரத்தை நிறைவு செய்திருக்கிறோம். வரக்கூடிய நாட்களிலே 18ஆம் அதிகாரத்திலே நாம் பார்க்க போகிறோம். 18ஆம் அதிகாரம் நமக்கு என்ன சொல்ல போகிறது என்பதை குறித்து வரக்கூடிய நாட்களிலே நாம் வேத ஆராய்ச்சிக்கு எடுத்துக்கொள்வோம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.